சரியாக வர முடியலைங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் RAHUL FASHION BOUTIQUE பற்றி ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். RAHUL FASHION BOUTIQUEல நாங்கள் என்னென்ன செஞ்சிட்ருக்கோன்னா, ரெடிமேட் chudidar சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். Cotton nighties, branded kurtis, branded legging sales பண்ணிகிட்ருக்கோங்க.
Cotton nighty.
Readymade chudidars பார்த்தீங்கன்னா pranjul readymade chudidar தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். பட்டியாலா பேண்ட்டும் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரைட் பேண்ட்டும் இருக்குது. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது chudidar. L, M, X L, double X L, triple X L வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. காட்டன் நைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். காட்டன் நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து வருதுங்க. எம்ப்ராய்டிங் அந்த மாதிரி டிசைனில் போனீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வருங்க. பிராண்டட் குர்த்திஸ் பண்ணிகிட்ருக்கோம். AVAASA பிராண்டட் குர்த்திஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங் ரேட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ இருக்க current showroom pieces Avaasa brand கலெக்ஷனும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் டேக் எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கும், சிக்ஸ் டபுள் நைன் டேக் எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிக்கும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ எத்தனிக் வியர் வந்து இப்போ நான் காமிக்கிறேன். அது just three twenty rupees only தான். யார் வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். தென் பிராண்டட் Pranjul நைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோங்க சேல்ஸு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pranjul நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு டூ எயிட்டி வருதுங்க. ஸோ பியோர் காட்டன் இந்த சம்மருக்கு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ சுடிதாருமே உங்களுக்கு பியோர் காட்டன் தாங்க. ஸோ த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். தென் பிராண்டட் லெகின்ஸ் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவுமே AVAASA பிராண்டட் லெகின்ஸ் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா starting rate two hundred rupees. S, M, L, X L வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஆர் ஆர்டர் ஏதாச்சும் நீங்கள் கொடுக்கணுன்னா என்னோடய number nine six two nine two seven two eight one டூங்க. நீங்கள் இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஆர் ஆர்டர் ஏதாச்சும் ப்ளேஸ் பண்ணணுன்னா என்னோடய நம்பர் வந்து nine six two nine two seven two eight one டூங்க. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ETHNIC WEAR KURTIS பார்க்க போகிறோம். வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. ஸோ ஒரு ETHNIC WEAR AVAASA பிராண்டில் இப்போ நான் காமிக்கிறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So S, M, L, X L, double X L எல்லா இதுலேயும் இருக்குங்க. ஸோ எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. எல்லா சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட S, M, L, X L, double X L வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நான் எத்தனிக் வியர் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு நம்ம காமிக்க போகிறது வந்து ஒரு சாண்டல் கலருங்க. ஒரு பியூட்டிஃபுல் கலர் இது. ஸோ ஒரு பக்கா என்ன சொல்கிறது, பக்கா ஒரு சாண்டல் கலர் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது, டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. தென் எம் அவைலபிளாக இருக்குது, எம் சைஸ் அவைலபிளாக இருக்குது, எஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸ்ஸு எல் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சைஸஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்எல்லும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஃபைவ் சைஸஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. S, M, L, X L, double X L வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனிக் வியர், அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில்க் சில்க் கிளாத்தில் இது வருது. ஒரு சாண்டல், இந்த இப்போ நம்ம இது கேரளா சாரீலாம் போடுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு sandal colour ethnic wear. So ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் வச்சு இது வந்துடுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஜரி ஒர்க் வச்சு வருது. வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஹேண்ட்லேயும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் இது. எல்லாமே ஒரு கோல்டன் பிரிண்டட் வச்சு வருது. ஸோ கிளாத்தே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல எத்தனிக் வேர். இந்த ஜிப்பாலாம் யூஸ் பண்ணுவேன் பார்த்தீங்களா, அந்த கிளாத் இது. நல்லா இருக்கும் கிளாத்து, நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன் நான். ஸோ இதோட வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு. ஸோ இது வந்து pure cotton, sorry pure silk type, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நமக்கு போடுற மாதிரி இருக்கும். எத்தனிக் வியர் சைஸ் பார்த்தீங்கன்னா S, M, L, X L, double X L sizes அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
இலை மாதிரி பிங்க் கலர் சட்டை.
என்னோடய டிஸ்கிரிப்ஷனில்
இலை மாதிரி.
டிஸ்கிரிப்ஷனை பார்த்து இதை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஓப்பன் கட் தாங்க, ஓப்பன் கட் தான், AVAASA பிராண்ட் தான். உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் டேக், வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரோங்க. முந்நூற்றி இருபது ரூபாய்க்குங்க, த்ரீ ஃபிஃப்டி கூட இல்லை, த்ரீ டுவெண்ட்டிக்கு தரோம். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எஸ் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. சாண்டல் கலர் பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைஸ் காமிக்க போகிறேன், நெக்ஸ்ட்டு கலர் காமிக்க போகிறேன்.
ஸோ வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஒரு நவாப்பழம் dark purple colour. So same அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு கோல்டன் ஜரி வச்சு உங்களுக்கு ஜரி வச்சு இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் பிரிண்டட் ஒர்க் வருது. இதோட ஓப்பன் ஒன்று பண்ணி காமிக்கிறேன் நான். ஸோ இது ஓப்பன் பண்ணுப்பா. இதுதான் இதோட இது கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் நவாப்பழம் colour, purple, dark purple colour, golden zari வச்சு ஒரு பியோர் எத்தனிக் வியர் சில்க் மெட்டீரியலில் வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட வச்சு ஓப்பன் கட் தான் உங்களுக்கு. AVAASA பிராண்ட் தான் பார்த்துக்கோங்க, சேம் AVAASA பிராண்ட் தான். ரேட் வெறும் த்ரீ டுவெண்ட்டி ஒன் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து எஸ் இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இந்த நாலு சைஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. என்னோடய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். சைஸஸ் வந்து thirty two S size, thirty four M size, thirty six L, thirty eight X L, forty double X L, forty two வரைக்கும் நம்ம டபுள் எக்ஸ்எல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டம்மி இருக்கிறவங்க அந்த மாதிரி வந்தால் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் வந்து நம்ம எல் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, எக்ஸ்எல்ல வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஒரு எத்தனிக் வியர், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க ஒரு ஸ்க்ரீன் லைவ் பார்க்குறவங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டெய்லி அப்டேட் பார்த்துட்டே வரலாம். ஸோ இது ஒன்று பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு ப்ளூ கலர் பார்க்க போகிறோங்க. Blue colour. இப்போ நான் டபுள் எக்ஸ்எல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ரொம்ப அழகான ஒரு ப்ளூ, ஒரு பீகாக் ப்ளூ. இது peacock blue, same golden zari வச்சு ஒரு எத்தனிக் பியோர் எத்தனிக் வியருங்க.
டாட் மாதிரி வச்சிருக்கோம்.
ஸோ நீங்கள் இந்த ரம்ஜானுக்கு, ஸோ இப்போ வர எல்லா அக்கேஷனுக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா தாங்க. நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே ஒரு கோல்டன் கலர், ஒரு சாண்டல் கலர், ஒரு அந்த மாதிரி பேண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து ஷிம்மர் இருந்தால் போட்டால் இன்னும் ரொம்ப நீட்டாக இருக்கும் ஷிம்மர் போடும்போது இந்த கிளாத்ஸ் எல்லாமே. ஸோ ஒரு ஃபுல்லாக ஒரு உங்களுக்கு சில்க் பேட்டர்னில் இந்த மாதிரி கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எம் இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல், எம், எக்ஸ்எல் இருக்குது. ஸோ இதுவுமே இது எல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க். மற்றபடி பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டன் பிரிண்டட் ஒர்க் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணும்போது நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு தான் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லாயிருக்கும். கலர்ஸ் எதுவுமே போகாது, ஷேட் ஆகாது. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும். ETHNIC WEAR just three twenty. இது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு க்ரீன் கலருங்க. ஸோ லைவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டெய்லி அப்டேட்டை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலருங்க. க்ரீன் கலர்ல இந்த மாதிரி கோல்டன் ஜரி வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு காம்பினேஷனில் டாட் டாட் வருது. ஸோ நீங்கள் இதுக்கு இந்த ஆரஞ்சு காம்பினேஷனில் பேண்ட் போட்டாலுமே நல்லாயிருக்கும். இல்லை golden colour sandal colour pant நீங்கள் யூஸ் பண்ணாமே நல்லாயிருக்கும். எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட தான் வருது. ஹேண்டுமே இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் சைஸு. இதில் சைஸ் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம் சைஸ் இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குங்க, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு நாலு சைஸஸ் இருக்குது. க்ரீன் கலர், ஸோ ரொம்ப அழகான க்ரீன் கலர். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஒரு எத்னிக் வியர் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு sandal colour, golden colour pant போட்டாலுமே இது ரொம்ப நீட்டாக இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட கொடுத்துருக்காங்க. சில்க் பார்த்தாலே தெரியும், சில்க் மெட்டீரியல். இது எல்லாமே ஒரு சில்க் மெட்டீரியலுங்க. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க, க்ரீன் கலர். ஓகேவா? என்னோடய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டெய்லி அப்டேட் பார்த்துட்டே வரலாம். ஸோ இப்போ ஒரு நாலு கலர் பார்த்துருக்கோம். இதில் எது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் வந்து ஒரு ப்ளூ கலருங்க. ஸோ ஒரு ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஐஸ் ப்ளூங்க. அது ஐஸ் ப்ளூ கலர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செல்ஃப் பேட்டர்னில் கோல்டன் ஜரி வச்சு ஒரு ப்ளைனாக. ஸோ இது பாடிக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரிண்டட் ஒர்க் வச்சு கோல்டன் த்ரெட்டும் டார்க் பிங்க் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் வச்சு வருது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கோல்டன் கலர் பேண்ட் போடுறதை விட ஸோ இந்த மாதிரி டார்க் பிங்க் கலர் பேண்ட் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், கான்ட்ராவாக போடும்போது இந்த டிசைன். ஸோ இது வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட வருது. ஓப்பன் குர்த்தி தான், எல்லாமே நீக்கு கீழே தான் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் எம்மு. ஸோ இதில் என்னென்ன சைஸ் இருக்குன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது, ஸ்மால் சைஸ் இருக்குது, எம் மீடியம் இருக்குது, ஸ்மால் சைஸே ரெண்டு இருக்குங்க, எக்ஸல் இருக்குங்க. ஸோ எல்லா சைஸும் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னா இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய நம்பர் நான் வாட்ஸ்அப்பில் நம்பர் என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எனக்கு அனுப்பலாம். ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஓப்பன் வியூவும் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு அழகான எத்தனிக் வியருங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும் போட்டால் உங்களுக்கு. ஸோ நம்மக்கிட்ட லெக்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ சாண்டல் கலர் லெக்கிங் வேணும்னாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். லெக்கிங்கோட வாங்கினீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. நீங்கள் இதை லெக்கிங் தனியாக வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டி, நீங்கள் லெக்கினும் டாப்பும் சேர்ந்து வாங்கினீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் இருக்குது. ஸோ இந்த இது பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பிங்க் கலர். ஸோ ஒரு பிங்க் கலர், இது வந்து ஒரு ஒரு லோட்டஸ் பிங்க் கலர் இது. ஸோ இதுவுமே இந்த கோல்டன் பிரிண்ட் வச்சு ஒரு சில்க் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா S size, small size. So இப்போ காமிக்க போகிறது வந்து ஒரு அழகான ஒரு பிங்க் கலருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரெட் கலர்லேயும் பேண்ட் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கோல்டன் கலர் நீங்கள் பேண்ட்டோ அல்ல சால் ஸ்டாண்டர்ட் கலர் பேண்ட் லெக்கிங் எது வேணால் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
டாட் டாட்டாக இருக்காங்க.
இங்கே வந்து கோல்டன் ஜரி வச்சு உங்களுக்கு செஸ்ட் வரைக்கும் டிசைன் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்லேயே ரெண்டு இது இருக்குங்க, மீடியம் ஒன்று இருக்குது, எல் ஒன்று இருக்குங்க. ஸோ ஸ்மால், மீடியம், எல் இந்த மூணு சைஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வேணும்னாலும் ஸ்மால் சைஸ்லேயே மூணு இருக்குங்க. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்புங்க. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு AVAASA பிராண்டில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்ல கலெக்ஷன், எத்தனிக் வியர். ஸோ பேண்ட்டோட சேர்த்து வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா வரும். வித் வெறும் டாப் மட்டும் பேண்ட் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினா இரநூத்தி ஐம்பது ரூபா, இது முந்நூற்றி இருபது ரூபா வருதுங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளூ கலருங்க. ஒரு blue colour kurti. So ash blue, அந்த ப்ளூ இது. ஸோ அதுக்கு பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் சாண்டல் கலரில் பிரிண்ட் வருது. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். லைட் கலர், உங்களுக்கு செஸ்ட்டில் இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. லைவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், டெய்லி அப்டேட் பார்த்துருக்கோம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்.
டாட் டாட்டாக இருக்கு.
ஸோ இதில் வந்து என்னென்ன சைஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் இருக்குது, தென் எல் இருக்குது, மீடியம், எல் அண்ட் எக்ஸ்எல் நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நாங்கள் இது கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் இந்த golden colour, sandal colour, white colour pant போட்டாலுமே இதுக்கு மேட்ச் ஆகுங்க. So just three twenty rupees தான். Side cut with three fourth ஹேண்டோட வருது. ஹேண்ட்லேயும் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க் வச்சு வந்துடும். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி தான். இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோடய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது ஒரு லைட் கலர், லைட் ப்ளூ. ஒரு ப்ளூ உங்களுக்கு நேரில் பார்க்கவும் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ப்ளூ. இது வந்து ஒரு ப்ரௌன் கலருங்க. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும் இது. ஸோ இதோட கலர் வந்து இந்த கலருங்க. ஸோ ஒரு எத்தனிக் வியர் அழகாக இருக்கும்.
இது லைன் லைனாக இருக்கும்.
இங்கே வந்து செஸ்ட்டுக்கு வந்து இந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கோல்டன் ஜரி வச்சு இந்த மாதிரி வருது. Silk pattern with three fourth ஹேண்டோட வருது. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் ஹேண்ட்லேயும் இந்த மாதிரி கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்மால் சைஸ் தாங்க இது. இதில் என்னென்ன சைஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ் இருக்குது, எம் இருக்குது, எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. நாலு சைஸும் அவைலபிளாக இருக்குது. So S, M, L, X L, double X L, sorry அஞ்சு சைஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பின்னாடியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் காமிச்ச எல்லாத்துலேயும் வந்து பின்னாடி இந்த மாதிரி, இப்போ இதை லாஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, இதுலேயும் இந்த மாதிரி பின்னாடி ஜரி ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பிங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு பேக் சைடில் இந்த மாதிரி ஜரி ஒர்க் இருக்கும். ஸோ எதுவுமே ப்ளைனாக இருக்காதுங்க. ஸோ நல்லா இருக்கும் உங்களுக்கு, கிளாத்தும் நல்லா இருக்கும். ஸோ போடும்போது ஒரு முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு ETHNIC WEAR KURTIS ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பர்பிள்ங்க. இது ஒரே ஒரு இதுதான் இருக்குது சைஸு, மீடியம் சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஃபுல்லாக எத்னிக் வியருங்க இது. செல்ஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட சைட் கட்டோட உங்களுக்கு வருது. சைட் கட்டோட வருது. இந்த மாதிரி ஹேண்ட் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. So just three four twenty தான். இது பிடிச்சிருந்தாலும் ஒரே சைஸ் தான் இருக்குது. ஸோ I think இது மூவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென் நம்ம பார்க்க போகிறது வந்து பர்பிள் கலருங்க. ஸோ அதுலேயே கொஞ்சம் டிஃபர் ஆகுதுங்க இது. இந்த பர்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் இந்த மாதிரி ஃபேன்சியாக ட்ரெண்டியாக இந்த மாதிரி பட்டன் வச்சு வருது. இது பேக் சைடு. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. ஸோ லைட் பர்பிள் கலர் ரொம்ப நீட்டாக இருக்கும். வித் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட இருக்குது. ஸோ இதோட சைஸ் வந்து எல்லு. இதில் பார்த்தீங்கன்னா S, X L, double X L, L இந்த நாலு இதுவுமே அவைலபிளாக இருக்குது. இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் எனக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. லைட் பர்பிள்ங்க இந்த கலர் ஆக்சுவலாக light purple. Hi hi ma'am, light purple colour. இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி தான் இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஒரு டார்க் பிளாக்குங்க. ஸோ பிளாக் லவ்வர்ஸ்க்காகவே இது. ஸோ பிளாக்கில் ஃபுல்லாக ஜரி, கோல்டன் ஜரி வச்சு ஒரு எத்தனிக் வியர். அதாவது கோல்டன் ஜரினா ரொம்ப அடிக்கிற ஜரி மாதிரி இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியில் இந்த மாதிரி செஸ்டில் இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பிரிண்டட் வச்சு எம்ப்ராய்டிங் வச்சு வருது இது வரைக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே கோல்டன் ஜரி தான்.
இது லைன் லைன் கோட் கோட் இருக்கு.
ஸோ ஃபுல்லாக ஒரு எத்தனிக் வியருங்க, பியோர் ETHNIC WEAR. Three டுவெண்ட்டிப்பா இது. ப்ரைஸ் கேட்குறீங்க த்ரீ டுவெண்ட்டி. பிடிச்சிருந்தா சீக்கிரம் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஹேண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டியாக வரும். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்லேயே நீங்கள் பேண்ட்டை நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பேண்ட்டோ லெக்கிங்கோ இது வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் எக்ஸல். ஸோ எல் அவைலபிளாக இருக்குது, எக்ஸல் அவைலபிளாக இருக்குது, டபுள் எக்ஸல் அவைலபிளாக இருக்குது, தென் எம் அவைலபிளாக இருக்குது, எஸ் அவைல அஞ்சு அஞ்சு சைஸும் அவைலபிளாக இருக்குது. பிளாக், டார்க் பிளாக்ங்க. ஸோ நல்ல பிளாக்ல ஒரு எத்தனிக் வியர் உங்களுக்கு. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளாத் தான், சில்க் மெட்டீரியல். ஸோ சில்க் மெட்டீரியலில் த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க இது. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் இப்போ காமிச்சது எல்லாமே பியோர் சில்க் மெட்டீரியல். பியோர்னா உங்களுக்கு ஒரிஜினல் சில்க் இல்லை, ஸோ சில்க் டைப் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, பிங்க்கு, பர்பிள், Green, green, blue. So பர்பிள்லேயே இன்னொரு கலர் இருக்குது. ஸோ இந்த ஒரு கலர் இருக்குது. ஸோ இன்னொரு ப்ளூ. ஸோ ஒரு டார்க் பர்பிள், சாண்டல்,
இன்னொரு சாண்டல்.
ப்ளூ. இந்த கலர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நான் இன்னொரு வாட்டி லைனாக வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சைஸஸ் நான் இந்த லைவ் ஃபுல்லாக உங்ககிட்ட சைஸஸ் சொல்லியிருக்கேன். ஸோ சைஸஸும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டும் சைஸஸும் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
எங்கே எந்த சௌராஷ்டிரா.
சௌராஷ்டிரமா?
ஏய்
அழகு, பியூட்டி.
ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே ethnic wear just three twenty ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சைஸஸ் பற்றி நான் லைவ்ல ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. Pure ethnic wear silk material with three fourth ஹேண்டோட Avaasa brand. So check பண்ணிவிட்டு எனக்கு அனுப்புங்க நீங்கள். ஸோ பார்த்துக்கோங்க, ஃபுல் கலெக்ஷனும் நான் பா பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஏதாச்சும் பிடிச்சா நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. Thank you.